உறவுகளுக்கெல்லாம் வணக்கம் இன்றைய தினம் இருபத்தி எட்டாம் திகதி இந்த மாசு மாதத்தினுடைய இறுதி நாள் இன்றைய தினம் நாங்கள் பேசக்கூடிய விடயங்கள் என்னென்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு இருபத்தி எட்டாம் திகதி அஹ் என்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு வருஷமுமே நடைபெறக்கூடிய அந்த கச்சதீவு அந்தோனியாரினுடைய அந்த திருவிழாவினுடைய திகதிகள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது அது சம்பந்தமான விடயங்களை பார்க்க போறோம் அதாவது இந்த முறை திருவிழாவில் என்னென்ன விதமான விடயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்குது என்று சொல்லி அந்த விடயங்கள் பார்க்க இருக்கிறோம் அது மாத்திரம் இல்லாமல் சாந்தன் தொழிலாளிய அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருக்குது அந்த விடயம் சம்பந்தமாகவும் இன்றைய தினம் பார்த்தோம் மட்டும் சொன்னால் நாடாளுமன்றத்தில் வந்து வரவு செலவு திட்டம் மீதான மூன்றாம் வாசிப்பு விவாதம் நடந்தது இதுல வந்து எங்களுடைய தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்பாக பேசியிருக்கிறார் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அதை பற்றியும் பார்க்க இருக்கிறேன் அது மாத்திரம் இல்லாமல் நாட்டில் வந்து நடந்திருக்கக்கூடிய பரவலான விடயங்கள் பற்றியும் இந்த காணொலியில் இன்னைக்கு நாங்கள் வந்து பார்க்க இருக்கிறோம் அதுக்கு முதல்ல எங்களுடைய நீங்கள் இதுதான் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடு பாருங்க அப்போ இதுக்கு பிறகு நாங்கள் போடுற காணொளிகளையும் நீங்கள் பார்த்து உங்களோட கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொண்டு உறவுகளை தொடர முடியும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு நாங்கள் காணொலிக்குள்ளே போவோம் இன்றைக்கு நாங்க இதுல முதலாவதா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால் கச்சதீவு அந்தோனியார் திருவிழா அதாவது வருகின்ற மாதம் அதாவது நாளைக்கு பார்த்தோம் என்று சொன்னால் மார்ச் மாதம் பங்குனி மாதம் தொடங்குது இந்த பங்குனி மாதத்தில் இருக்கக்கூடிய பதினான்கு பதினைந்தாம் திகதிகள்ல தான் வந்து கச்சதீவினுடைய அந்த திருவிழா வந்து தொடங்க இருக்குது இதுக்காக பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கையில இருந்து நான்காயிரத்து ஐநூறு பக்தர்களும் இந்தியாவில இருந்து நான்காயிரத்து ஐநூறு பக்தர்களும் இந்த முறை வந்து அனுமதிக்கப்படுவார்கள் அப்படி என்று சொல்லப்படுது ஆகவே இந்த திருவிழாவை பார்க்கறதுக்காகவே ஏராளமான பக்தர்கள் காத்து கொண்டிருப்பா வருஷத்துல ஒரு தடப்பு தான் அந்த கற்று தீவுக்கு போக முடியும் ஆகையினால இந்த ஒரு திருவிழாவுக்காக நிறைய பேர் வந்து நிறைய விதமான காத்திருப்புகளோட இருக்கிறதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு அடுத்த வீடியோம் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால் இன்றைய தினம் நடந்து நடந்த நாடாளுமன்ற அமர்வுல வந்து சிவஞானம் ஸ்ரீதரன் வந்து தமிழ் அரசியல் கைதிகள் வந்து இளைஞர்களாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களின் வாழ்க்கை என்னவாகும் அதாவது தமிழ் அரசியல் கைதிகள் என்று சொல்லி தடுத்து வைக்கப்பட்டிருந்தவர்களுடைய விடுதலை தொடர்பாக பேசியிருக்கின்றோம் நாட்டில் நடைபெறுகின்ற பல்வேறுபட்ட நெருக்கடிகளை சந்திக்கின்ற ஒரு தேசிய இனமாக தமிழ் தேசிய இனம் உண்டு நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில இருக்கின்ற மொத்த படைகளில் மூன்றில் நாலில் மூன்று பகுதி படையினர் வடக்கு கிழக்கு பகுதிகளிலே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக இங்கே இருக்கின்ற மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் வரை இருப்பதாக தகவல்கள் குறிப்பிடுகின்றன இலங்கையினுடைய புள்ளி விவரங்களின் மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் இதிலே இலங்கையில் இருக்கிற மக்கள் தொகை ரெண்டு கோடியே இருபத்தொரு லட்சத்தி எண்பத்தோராயிரம் பேர் கிட்டத்தட்ட ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் மக்கள் வாழ்கின்ற இந்த நாட்டில் மூன்று லட்சத்தி பதினேழாயிரம் படைகள் உண்டு பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற வகையிலே இந்த நாட்டினுடைய ரேஷியோ கணக்கிடப்பட்டிருக்கிறது ஆனால் இதில் நாளில் மூன்று பகுதியினர் வடக்கு கிழக்கு பகுதிகளில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் உங்களுக்கு தெரியும் கௌரவ தவிசார்ந்தவர்களே இலங்கையினுடைய ஏனைய மாவட்டங்களை நீங்கள் சென்று பார்க்கிற பொழுது எங்காவது இராணுவ முகாம்கள் இராணுவ சின்னங்களை விட ஒரு அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்ட இடமாக வடக்கிலும் கிழக்கிலும் போகின்ற பாதைகள் அனைத்திலுமே இராணுவ முகாம்களும் இராணுவ சின்னங்களும் தான் குவிக்கப்பட்டிருக்கிறது ஒரு இராணுவ கெடுபிடிக்குள் திறந்த வெளிச்சுறைச்சாலைக்குள் தமிழர்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தான் வடக்கிலும் கிழக்கிலும் காணப்படுகின்றது உலக நாடுகளிலே நீங்கள் பல நாடுகளை பார்த்தால் லித்து லித்துவேனியா கிரீஸ் வெனிசுவேலா ரைஷியா போன்ற நாடுகள் நான் இதில் குறிப்பிட்ட சில நாடுகள் இந்த நாடுகளிலே ஒன்று தசம் ரெண்டு வீதம் ஒருவருக்கு ஒரு ஒரு படையினர் பன்னெண்டு பேருக்கு ஒரு படையினர் என்ற வீதாசாரம் தான் இந்த பெரிய நாடுகளுக்குள்ளேயே படைகளை வைத்திருக்கிற நாடுகளுக்குள் இருக்கிறது ஆனால் இலங்கையில் மட்டும் பதினாலு பேருக்கு ஒரு படையினர் என்ற ரேஷியோ இது ஒரு மிகவும் இந்த நாட்டில் இருக்கின்ற யுத்தம் இல்லாத ஒரு நாட்டில் எவ்வாறு இவ்வளவு படைகள் ஏன் தேவை இந்த வரவு செலவு திட்டத்தில் இம்முறை குறிப்பிடப்பட்டிருக்கிறது நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியன் செலவாகும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது இந்த நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினெட்டு தசம் ரெண்டு பில்லியனில் ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தசம் ஒரு பில்லியன் நடைமுறை செலவுகளுக்காக மீண்டலம் செலவுகளுக்காக வழங்கப்படுகிறது இவ்வளவு இந்த மீண்டல நடைமுறை செலவு என்பது கிட்டத்தட்ட இதிலே பெரும்பகுதி சம்பளங்களாக வழங்கப்படுகிறது இந்த சம்பளங்களிலே பெரும்பகுதியை விழுங்கி கொள்பவர்கள் இந்த படையினராகவே இருக்கிறார்கள் எங்கள் நாட்டிலே இப்பொழுது கொஞ்சம் முதல் பிரதம அமைச்சர் அவர்கள் சொன்னார் இந்த நாட்டிலே கிட்டத்தட்ட நாற்பத்தி மூவாயிரம் ஆசிரியர்களுக்கு பற்றாக்குறை இருக்கிறது ரெண்டாயிரத்தி தொற்ற பேர் தேசிய பாடசாலைகளிலும் மிகுதி பேர் நாற்பத்தி ஓராயிரம் பேர் வரை மாகாண பாடசாலைகளில் இருப்பதாக அவர் குறிப்பிட்டிருந்தார் உண்மையிலே கல்வியினுடைய அந்த விளைவு என்பது எவ்வளவு பேர் பற்றாக்குறையோடு இந்த நாடு இருக்கிறது ஆனால் இந்த யுத்தம் இல்லாத ஒரு நாட்டிலே படையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் இவர்களுக்கான சம்பளம் வழங்கப்படுகிறது இதே படையினரை நீங்கள் வடக்கிலே பார்த்தீர்கள் என்றால் அவர்களுக்கு இவ்வளவு சம்பளம் வழங்குகிறீர்கள் இத்தனை முகாம்கள் வைத்திருக்கிறீர்கள் இவர்களை வைத்தே ஒரு திறந்த வழி சிறைச்சாலையை வடக்கிலும் கிழக்கிலும் நடைமுறைப்படுத்துகின்றீர்கள் அவ்வாறு இருக்கிற பொழுது படையினர் தோட்டம் செய்கிறார்கள் பலாலி இராணுவ முகாமை சுற்றி பல இடங்களிலே படையினருடைய தோட்டங்களில் செய்யப்படுகின்ற உணவுப் பொருட்கள் மரக்கறி வகைகள் யாழ்ப்பாணத்தினுடைய சந்தைகளையும் விற்பனைக்கு வருகிறது அதே போல படையினர் சலூன் நடத்துகிறார்கள் எவ்வளவு பிரதி சபாநாயகர்களே உலகத்திலேயே உலகத்திலே பல நாடுகள் உண்டு படையினர் வைத்திருக்கிறார்கள் ஆனால் படையினருக்குரிய சுகை அலங்காரத்துக்கு சலூன் வைத்திருப்பார்களே தவிர ஆனால் இங்கே வெளியிலே மக்களிடம் பணம் வரவிட்டு ஒரு சுய அலங்காரம் செய்கின்ற படையினரை வைத்திருக்கின்ற நாடு இலங்கையாக மட்டும்தான் இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன் அதே போல உணவகங்கள் நடத்துகிறார்கள் உணவகங்களிலே குறிப்பாக பல உணவகங்களில் ஒவ்வாத மக்களுக்கு பொருத்தம் இல்லாத உணவுகள் வழங்கப்படுகிறது அண்மையிலே நான் யாழ்ப்பாணம் வல்வட்டி துறையினுடைய எல்லங்குளம் கிராமத்துக்கு சென்றிருந்தேன் எல்லங்குளம் கிராமத்திலே அந்த தொழில்நிலத்தில் இருக்கின்ற இராணுவ முகாமிலே ஒரு உணவகம் இருக்கிறது மதிய நேரத்தில் அங்கு உணவு வழங்கப்படுகிறது அந்த முகாமிலே வைத்துக்கூட சில இளைஞர்களுக்கான மது பாவனைக்கான போத வஸ்துக்களும் வழங்கப்படுகின்றன சில இளைஞர்கள் அந்த முகாமிலே உடுப்பில்லாமல் இருந்ததை என்னுடைய கண்களால் நான் பார்க்க முடிந்தது அந்த அந்த உணவகத்தில் இருக்க உடுப்பு மேலாடைகள் எதுவும் இல்லாமல் அவர் உள்ளாடையோடு இருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது காரணம் ஏன் அந்த நிலைமை நீங்கள் ஏன் இவ்வளவு மக்கள் இருக்கிறார்கள் இவ்வளவு தனியார் தங்களுடைய தொழில்களை செய்கிறார்கள் ஆனால் இராணுவத்தினுடைய முகாமிலே ராணுவம் உணவகம் நடாத்தி தமிழ் இளைஞர்களை இவ்வாறு தவறான வழிக்கு கொண்டு செல்வது என்பது எவ்வளவு மோசமான காரியம் தயவு செய்து சிந்தியுங்கள் இந்த நாட்டிலே ஒரு பகுதி இனம் திட்டமிட்டு ஏதோ ஒரு வகையிலே அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது தயவு செய்து நீங்கள் இந்த விடயத்தில் அதிகமான கவனம் எடுக்கப்பட வேண்டும் இங்கே நாங்கள் நேற்று நேற்று முன்தினம் கூட ஜெனிவாவிலே எங்களுடைய அயல்வரவுத்துறை அமைச்சர் விஜயகிரத் அவர்கள் உரையாற்றுகிற சொன்னார் நாங்கள் உள்நாட்டு பொறிமுறையை பின்பற்றி தீர்வை காண்கிறோம் என்று ஆனால் இது இப்பொழுது கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டிலே மாறி மாறி வருகின்ற அரசாங்கங்கள் சொல்லுகின்ற விடைகள் ஆனால் உள்நாட்டு பொறிமுறை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்பொழுது இருந்த துறை அமைச்சர் மங்கள சமரவீர சொன்னார் நாங்கள் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு இந்த பிரச்சனைக்கான தீர்வை எட்டுகிறோம் இந்த அரசாங்கம் சென்ற ஆண்டு நீங்கள் செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தில் சொல்லியிருந்தார்கள் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இப்பொழுது நாங்கள் என்கிறீர்கள் இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு நடந்த அநீதி என்பதும் தமிழர்களுக்கு நடந்த நியாயமற்ற விடயங்கள் என்பதும் ஒரு நீதியான முறையில் கையாளப்பட முடியாமல் இருக்கிறது தடுக்கப்படுகிறது என்பதை தான் இது குறிப்பிடுகிறது இங்கே கிட்டத்தட்ட பாதுகாப்பு அமைச்சுக்காக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டிலே முன்னூற்றி பில்லியன் ஒதுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் நானூற்றி இருபத்தி பில்லியன் ஒதுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்திலே நானூற்றி முப்பத்தேழு பில்லியன் ஒதுக்கப்பட்டிருக்கிறது இது படிப்படியாக கூடிக்கொண்டு செல்கிறதே தவிர இது பாதுகாப்புக்காக குறைக்கப்பட்டதும் இல்லை பாதுகாப்பு படைகள் குறைக்கப்பட்டதும் இல்லை இந்த நாட்டிலே தொடர்ந்தும் யுத்தம் நடைபெறுகிறதா இந்த நாட்டில் ஒரு யுத்த சூழல் குளி இருக்கிறதா அப்படி இருந்தால் ஏன் இவ்வளவு நிதி படைகளுக்காக ஒதுக்கப்பட வேண்டும் இங்கே அதே நேரம் சமூக நலன்முறி திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்ட காசு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நூற்றி அறுபத்தொரு பில்லியன் அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒதுக்கப்பட்டது எழுபத்தெட்டு பில்லியன் அதேரம் படைகளுக்காக காசு அதிகரித்து கொண்டு செல்கின்றது அதவே கௌரவ குழுக்களின் தவிசவர்களையும் இந்த நாட்டினுடைய புறையோடி போயிருக்கிற பிரச்சனையை இனங்கண்டு ஒரு நீதியான விசாரணையை இந்த நாட்டுக்கு வழங்காமல் இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்தும் ஒவ்வொரு வரவு செலவு திட்ட காலங்களிலும் இவ்வாறு யுத்தத்துக்கு ஒதுக்குவது போல நீங்கள் பெருமளவிலே நிதி ஒதுக்கி கொண்டிருந்தால் படைகளை காப்பாற்றிக் கொண்டிருந்தால் இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை எவ்வாறு நீங்கள் கட்டிச் செல்லப் போகிறீர்கள் எவ்வாறு நீங்கள் முன்னேற முடியும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே பலிகாமம் வடக்கு பிரதேச செயலாளர் பிரிவில் பதிமூன்று கிராம அலுவலர் பிரிவுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கர் காணிகள் இப்பொழுதும் ராணுவத்தினுடைய வசம் இருக்கிறது உயர் பாதுகாப்பு என்ற சொல்லுக்குள் அடக்கப்பட்டு அந்த இடங்களில் ராணுவம் குவிக்கப்பட்டிருக்கிறது இந்த மக்கள் இப்பொழுதும் அகதிகளாக இருக்கிறார் அவர்களை அந்த இடங்களிலே குடியேற்றுங்கள் என்று கேட்டால் நாங்கள் மாற்றுத் திட்டம் பற்றி யோசிக்கிறோம் மாடிகளை கட்டுவது பற்றி யோசிக்கிறோம் என்று மாறி மாறி வருகின்ற அரசுகள் சொல்லுகிறார்களே தவிர அந்த மக்களுடைய காணிகளை ஏன் இன்னும் விட முடியவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலிருந்து நாற்பத்தி எட்டு சுதந்திரம் பெற்றதாக சொல்லப்படுகிறது அதுக்கு பிற்பாடு வந்த காலங்கள் எண்பத்தி மூன்று யுத்தத்துக்கு பிற்பாடு தொண்ணூறுகள் யுத்தத்துக்கு பிற்பாடு இந்த மிகப்பெரிய யுத்தங்களை கடந்து இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து சொந்த நாட்டுக்குள்ளேயே அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழ் மக்களுடைய நிலங்களை இன்னும் விடுவிப்பதற்கான சரியான ஒரு நேர்த்தியான வேலை எந்த அரசாங்கமும் இதுவரை செய்யவில்லை என்பதுதான் மிகவும் கலைக்கும் இந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும் அந்த மக்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்படாமல் பாதுகாப்பு என்ற போர்வையில் தொடர்ந்தும் நீங்கள் இவ்வாறு நிலங்களை அபகரித்துக் கொண்டிருப்பது மிக ஒரு ஆபத்தான சூழல் கூடிய இந்த நாட்டை கொண்டு செல்கிறது என்பதை நான் இந்த இடத்திலே பதிவிட விரும்புகிறேன் பலர் அண்மை காலங்களிலே பொது பாதுகாப்பு அமைச்சர் அவர்கள் இருக்கிறார் பலர் விசாரணைக்கு அழைக்கப்படுகிறார்கள் நான் நினைக்கிறேன் உங்களுக்கு தெரிந்திருக்கும் அண்மை காலங்களிலே கிளிநொச்சி மாவட்டத்திலே துயிலுமில்லம் மின்னம் தொடர்பாக கனகபுரம் மாவீர துயிலுமில்லத்திலே ஒரு பாதுகாப்புக்காக அந்த பணிக்குழு ஒரு வேலியை அமைத்திருந்தார் அந்த வேலி அமைத்ததுக்காக அந்த பணிக்குழுவிலே இருக்கின்ற செயலாளர் உட்பட பல பேர் விசாரணைக்காக அழைக்கப்படுகிறார் அன் அண்மையிலே தயித்து விகாரையிலே நடைபெற்ற ஒரு போராட்டம் தொடர்பாக இரண்டு ஊடகவியலாளர்கள் உட்பட வேலன் சுவாமிகள் மத மதவாதியாக இருக்கின்ற வேலன் சுவாமிகளும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களும் செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் கூட விசாரணைகள் அழைக்கப்பட்டிருக்கிறார் அவருடன் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது ஒரு மக்கள் தங்களுடைய ஜனநாயக உரிமைகளை வெளிப்படுத்த முடியாமல் பாதுகாப்பு எவ்வளவு தூரம் இந்த நாட்டிலே கிடுக்கு பிடிக்குள் வைக்கப்பட்டிருக்கிறது பாதுகாப்பு என்ற போர்வையில் எவ்வளவு அடக்கப்படுகிறது மிகவும் வினயமாக கேட்பது அண்மைய நாட்களில் பல இடங்களிலும் ஒரு சாதாரணமாக ஒரு பாடசாலையிலே விளையாட்டு போட்டிக்கு அந்த பாடசாலை மாணவர்கள் தங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற ஒரு கார்த்திகை பூவை வடிவமைக்க முடியாமல் இருக்கிறார்கள் இது பூ என்பது பாடப்புத்தகங்களில் உள்ள ஒரு ஒரு உடயம் இது இது இந்த இளைஞர்கள் தடை செய்யப்பட்ட புடியம் அல்ல அல்ல தங்களுடைய பாட புத்தகத்தில் உள்ளதை தங்களுடைய பாரம்பரியமான விடயங்களை அந்த பிள்ளைகள் தங்களுடைய இல்லங்களில் ஒரு சோதனையாக மேற்கொள்ள முடியாது செய்தால் அந்த ஆசிரியருக்கு விசாரணை அதிபருக்கு விசாரணை இது தொடர்ச்சியாக நடைபெறுகிறது இது இளைஞர்கள் இல்லாத ஒன்றாக இருந்தால் பாடப்புத்தகங்கள் இல்லாமல் இருந்திருந்தால் தயவு செய்து நீங்கள் தடை செய்யுங்கள் அப்படி என்றார் இந்த நாட்டில் என்ன நடக்கிறது அப்படி என்றார் பாதுகாப்பு என்ற பேருக்குள்ளாலே நடைபெறுகின்ற இந்த அநீதிகளுக்கும் நீதி வேண்டும் இந்த இந்த நாட்டில் நீங்கள் எல்லாரையும் சகோதரத்துவத்தோடு பார்க்குறீர்களா சம உரிமையோடு பார்க்குறீர்களா அந்த மக்களுக்கான நீதி வேண்டும் என்று நீங்கள் சொல்கிறீர்களா அந்த நீதி என்பது எப்படி நிலை மாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் வணக்கம் செலுத்துவதற்கும் அவர்கள் தங்களுடைய தொழில்மில்லங்களில் சென்று துப்பரவு செய்வதற்கும் உரிமை இருப்பதாக ரெண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பரில் மனித உரிமை ஆணையத்தில் ஏற்றுக்கொண்டது இந்த அரசாங்கம் நீங்கள் அரசாங்கம் ஆக்கல் மாறி இருக்கலாம் ஆனால் இது அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது இன்றைக்கு அதே தொழில் மின்னங்களுக்கு சென்றால் போலீஸ் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள் தயவு செய்து கௌரவ தலைமை தாங்க உறுப்பினர்களே இந்த நாட்டிலே நாங்கள் நீண்ட நெடும் ஒரு யுத்தத்துக்குள் வாழ்ந்த இனம் உங்களுக்கு தெரியும் ஒரு காலத்திலே பொருளாதார தடையால் தமிழ் மக்கள் எவ்வளவு பாதிக்கப்பட்டார்கள் இன்றைக்கு இயற்கையாக ஏற்பட்ட சர்வதேச பொருளாதார நெருக்கடிக்குள் இலங்கை தத்தளிக்கிறது ஆனால் இலங்கையால் விதிக்கப்பட்ட பொருளாதார தடையினால் பணங்களினால் உடுப்பு துவைத்தவர்கள் தமிழர்கள் அவர்கள் சைக்கிள் சில்லை சுற்றி மோட்டரிலே செய்திகளை கேட்டிருந்தார்கள் அவருடைய காலத்தை யோசித்து பாருங்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தார்கள் ஒரு பெட்ரோலை கண்ட காலம் இல்லை அவருக்கு உணவுப் பொருட்கள் அனுப்பப்படாமல் இருந்தது மிகப்பெரிய நெருக்கடிகளோடு வாழ்ந்தார்கள் அந்த நெருக்கடிகளை மீண்டு வந்தவர்கள் தான் தமிழர்கள் ஆகவேதான் இன்றும் அந்த வடுக்களோடும் நெருக்கடிகளோடும் வாழுகிறவர்களை தொடர்ந்தும் இதே படைகளை குறிப்பாக நான் சொன்னேன் பதினாலு பேருக்கு இலங்கையில் ஒரு படை ஆனால் வடக்கிலும் கிழக்கிலும் நீங்கள் நாளில் மூன்று பகுதியாக குவித்து வைத்திருக்கிற இந்த படையினர் கிட்டத்தட்ட ஆறு தமிழர்களுக்கு ஒரு படையினர் வடக்கிலும் கிழக்கிலும் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள் முதலில் குறையுங்கள் குறைத்து முன்பள்ளி நடாத்துவதை நிறுத்துங்கள் சலூன் நடாத்துவதை நிறுத்துங்கள் உணவு உற்பத்தி செய்து அந்த உணவு உற்பத்தி செய்கிற விவசாயிகளுடைய அவருடைய தலையிலே மண்ணள்ளி போடாமல் அவருடைய உற்பத்திகளுக்கு முன்னுரிமை கொடுங்கள் தயவு செய்து இவற்றை இந்த பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட காசை வைத்துக்கொண்டு கொண்டு நாங்கள் வளப்படுத்துகிறோம் என்ற பேரில் மக்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் குந்தகம் செய்ய வேண்டாம் என்பதை வலியுறுத்தி நிறைவு செய்கிறேன் அடுத்ததான் நாங்கள் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னென்று சொன்னால் இந்த கல்லையும் கரைக்கக்கூடிய ஒரு தாயினுடைய கண்ணீர் அது என்னென்னு சொல்லி சொன்னால் கடந்த வருடம் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம் சாந்தன் அவர்களினுடைய அந்த உயிர் பிரிந்த விடயம் இது சம்பந்தமா கடந்த வருடம் பல்வேறுபட்ட தரப்பினர்கள் பட்ட விடயங்களை வந்து பொருளாக்கி இருந்த தருணம் இன்றைய தினம் சாந்தன் அவர்கள் உயிர் நீத்து சரியாக ஒரு வருடம் இந்த ஒரு வருடத்தை முன்னிட்டு துயிலாலயம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டிருக்கிறது அதாவது யாழ்ப்பாணம் வடமராட்சியில் இருக்கக்கூடிய இளங்குளம் துயிலு வெள்ளத்தில தான் இந்த சாந்தன் துயிலாலயம் அங்குரார்ப்பணம் செய்ய செய்யப்பட்டிருக்குது மகன் வருவார் வருவார் என்று சொல்லி கடைசி வரைக்கும் காத்திருந்த ஒரு தாயினுடைய ஆலயமா தான் அது பலராலையும் சொல்லப்படுது அந்த சாந்தன் தொழிலாளியும் சாந்தன் அவர்களினுடைய அந்த புகழுடல் விதைக்கப்பட்ட இடத்துல சாந்தனினுடைய குடும்பத்தினரால் உருவாக்கப்பட்டு சாந்தன் தொழிலாளியும் அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டிருந்தது அரசாங்கங்களாலையும் அரசியலாலையும் சட்டத்தாலையும் கடவுளாலையும் கூட ஒரு முப்பத்தி மூன்று வருட காலமா ஏமாற்றப்பட்டிருக்க கூடிய ஒரு தாயினுடைய ஏமாற்ற அடையாளமா தான் இந்த துயிலாளியும் உருவாக்கப்பட்டிருக்குது இது மாத்திரம் இல்லாமல் சமீபத்துல நடந்து கனியமுள்ள சஞ்சீவனுடைய அந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தோட தொடர்புடைய பலரை வந்து இப்ப கைது செய்து பல்வேறு விதமான நடவடிக்கைகள் போய்கொண்டிருக்கிற நேரத்துல இந்த துப்பாக்கிதாரிக்கு இந்த கொலை செய்திருக்கக்கூடிய அந்த நபர் என்று சந்தேகிக்கப்படக்கூடிய நபருக்கு வந்து இந்த துப்பாக்கியை கொடுத்ததாக அதாவது உடனிருந்தது குற்ற சொல்லி சொல்லப்படுகின்ற இஷாரா செவ்வந்தியை தேடுகின்ற அந்த நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டிருக்குது இன்னும் அவர் வந்து கண்டுபிடிக்கப்பட இல்ல அதனால வந்து இந்த நடவடிக்கைகள் எல்லாம் தீவிரப்படுத்தப்பட்டிருக்குது ஒரு பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த துப்பாக்கி சூட்டை நடத்திய சந்தேக நபரும் இப்ப கைது செய்திருக்கப்படக்கூடிய சந்தேக நபரும் ஒருவர் தானா என்ற கோணத்திலையும் வந்து விசாரணைகள்